ஐயா, என்னுடைய வீட்டுக்காரரை காணோம்.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இல்லை,
ஆ
அவர்கிட்ட கண் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் கண்டுபிடிச்சி கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க.
அப்போ நீ கண்டுபிடிக்க தானே சொல்கிற?
இல்லை, கண்டுபிடிக்கணும். போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனால் காசு செலவாகுமுங்க. அந்த எடுவட்ட பயலை கண்டுபிடிக்கிறதுக்கு காசு செலவு பண்ணணுமா?
உடனே அவன் டைவர்ஸ் பண்ணிட்டு நாங்களாம் சும்மாதான் இருக்கோம்,
என்ன வேணும் சொல்கிற? சும்மா இருந்தா
பண்ணிக்குவோமா? உனக்கு ஒரு கல்யாணம், எனக்கு ஒரு கல்யாணம், உனக்கு ஒரு மாப்பிள்ளை, எனக்கு ஒரு பொண்ணு.
இப்படி சொன்னாதானே காலையில் புத்துணர்ச்சியாக இருக்கும். இங்கே வரியே.
அவரா?
ஆ ஆல்ரவுண்டுக்கார மச்சேன், கதையை கேளுங்க.
சொல்லுங்க அத்தாச்சி, சொல்லுங்க.
என் புருஷன் இருக்காரே,
இருக்கானா?
ஏன் இப்படி கேட்குறிய? அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க. காலையில் நாலு மணிக்கு புருஷன் தங்கமான புருஷன்.
ஆ சரி, அஞ்சரை மணிக்கு கேட்கவா? இருக்காரா?
இங்கே வாங்க.
ஆ
எனி நேரமும், அதாவது எந்த நேரமும் என் புருஷன் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.
ஏன் நான் எதுக்கு வேண்டாம்? ஓம் புருஷனா இருக்கோம், நீ வேண்டிக்கமா.
ஒரு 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 ஹெல்ப்புதே.
ஹெல்ப் வேற ஹெல்ப் பண்ணவா?
என்ன வேற ஹெல்ப் என்ன பண்ணுவிய?
உனக்கு என்ன பண்ணணும் மட்டும் சொல்லு.
ஒன்றும் பண்ண வேண்டாம், பண்ணது வரைக்கும் போதும்.
ஆ சரி.
ஐயா,
ஆ யார் என்னென்ன கலட்டு பயலா தெரியுது அதனை பார்த்தா?
அட மரியாதை என்னங்க இது மரியாதை?
மரியாதை ஏங்க நீங்கள் அப்படி சொல்றீங்க? மச்சான்னு சொல்லுங்க.
மச்சேன், எனக்கு வயசு பன்னெண்டு இருக்கும்.
ஆ சரி,
அப்போ வயசுக்கு வந்துட்டேன்.
பன்னெண்டு வயசுலேயே வயசுக்கு வந்துட்டியா?
பின்ன
ஏம்மா நானும் எத்தனையோ சீக்கு கேள்விப்பட்டிருக்குது, என்ன வயசிக்கு பெரிய சீக்கோ?
ம் உங்களுக்கு தெரியக்கூடாது. நீங்கள் நீங்கள்லாம் பச்சை மண்ணுங்க, அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாதீங்க.
பச்சை மண்ணு தாம்மா எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம்.
அப்படி போடு.
ஆ
ஏங்க, பன்னெண்டு வயசு இருக்கும்போது வயசுக்கு வந்துட்டேன்.
சொல்லுங்க, வயசுக்குன்னா என்ன?
சிரிப்பு தாங்க முடியல.
என்னம்மா
ஏங்க வயசுக்கு வர்றதுனா வயசுக்கு வர்றதாங்க. போடா போட, வயசுக்கு வர்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், ஆண்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற.
ஏன் யாரம்மா போக சொல்ற? உன் பிள்ளையா?
ஏன் உலகமே நம்பாத அவன் பிள்ளைன்னா தம்பின்னா நம்புவாங்க.
ஓ
என்ன பண்ணிட்டு போகிறேன் ஐயா? வாட்டருக்கு என்ன பண்ணிக்கிட்டு போறேனே. பன்னெண்டு வயசுல வயசுக்கு வந்துட்டேன்.
சரி.
அப்போ பாருங்க, எங்க மாமா பையனை பார்க்கறக்காக ஓடோடி வந்துட்டாப்ல.
பாரா, நமக்கு நம்ம மாமா பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, அது குச்சு கட்டணும், குச்சுக்குள்ள குஞ்சுக்குள்ள விடணும்.
ஆ குச்சு கட்டணும், குச்சுக்குள்ள விடணும்.
குஞ்சுக்குள்ளையா?
மாமா பையன் வந்து என்ன பண்ணுவாப்ல?
குஞ்சுக்குள்ள விடுவாப்லையா?
ஆமா,
என்ன என்ன என்னெல்லாம் யாருமே குஞ்சுக்குள்ள விட கூப்பிடவே இல்லை.
ஒன்னே உனக்கு அக்கா மகளும் இல்லையா?
இருக்கு.
வயசுக்கு வந்துருச்சுங்களா?
ம்
சும்மா வேலையை பாருங்க, விட்டுருப்பிய. பொய்யா சொல்லாதீங்க.
இல்லம்மா.
வயசுக்கு வந்துட்டா விட்டுருப்பிய, ஞாபகம் இருக்காது.
ஆ
அப்போதைக்கு எங்க மாமா பையன்
என்ன ஒரு காதே விட்டாங்க, திரும்பலாம் விட மாட்டாளா?
ம் மாசம் மாசம் வேணா விடுறியா?
மாசம் மாசமாவா? திங்கிறதுக்கு தீனிலாம் உங்களுக்கு கொடுப்பாங்களா? வாங்கிட்டு வரணுமா?
ஆமா ஏங்க இதுக்கெல்லாம் சொல் அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க இந்த நேரத்தில்.
ஆ ஏன் ஏன்
மாதம் மாதம் அந்த மாதிரி செஞ்சால் இவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
ஆ மாதம் மாதம் செஞ்சால் நல்லா இருக்கும். குச்சு குஞ்சுக்களை விட்டா.
எடுவ எடுவட்ட பயலுவ அந்த ஒரு நாள் தான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆ
பதினாறு நாளா ஒம்பது நாளா
மிருதங்கார் சிரிக்கிறாப்புல, என்ன குஞ்சுக்களை விட்டான்னு சிரிக்கிறாரு என்ன?
சிரிப்பு வருதாக்கும்.
எதையோ பழைய கணவர் நினச்சி சிரிக்கிறாப்புல உனக்கு.
அவர் விட்டுருப்பாருல குச்சுக்குல.
அதான்.
ஐயா அப்புறம் எங்க மாமா பையனை பார்த்து சொக்கி மயங்கி அழகுல விழுந்துட்டாப்ல.
ஐயோ ரத்தம் வச்சா வரலையா?
என் அழகுல சொக்கி போய் விழுந்துட்டாப்லங்க. அதுல எப்படி அழகுல
அழ அழகா எங்க இருக்கு? எங்க?
பொய்க்காத சொல்லுங்கங்க, ஒரு பொய்க்காத ஒரு பேச்சுக்காக சொல்லுங்க.
என்னம்மா அப்படியா? காலைல டீ வடை வாங்கி தரியா திருப்பத்தூர்ல?
ம் வாங்கி தரேன்.
ஆ சூப்பரா அழகா தக தக தகன்னு மின்றியே, எப்படி?
மின்றனா
என்ன சோப்பு போட்டு குளிக்கிறியா இல்லை வேற எதுவும் போட்டு குளிக்கிறியா?
சோப்புதேன்.
என்ன சோப்பு போடுற?
ஆமாம்,
அதான் வாடை இங்கே வரையும் அடிக்குது.
கும்முன்னு அடிக்குதா?
ஆ
வந்து பார்த்ததே எங்கள் மாமா பையனை, எனக்கு எங்கள் மாமா பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆ
அப்புறம் என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ணிக்குவோமேன்னு பண்ணிக்கிட்டேன்.
ஆ சரி.
கல்யாணம் பண்ண அன்னைக்கு என்ன நடக்கும்?
கல்யாணம் பண்ண அன்னைக்கு வந்து ஒரு ரூமுக்குள்ள கொண்டு போய் ரெண்டு பேரையும் விட்டு என்ன ஒரு மாதிரி சிரிக்கிறிய?
ம்
அதுக்கு முன்னாடி பண்ணிருக்கியா? பொய் சொல்லாத.
சும்மா இருங்க.
சும்மாலாம் இருந்தா எல்லாம் கல்லெடுத்து அடிப்பாங்க.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணம் ஆன ஆன அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்
ஆ ஃபர்ஸ்ட் நைட்டா நடந்துச்சா?
எனக்கெல்லாம் ஒரே சந்தோஷம் பார்த்துக்கோங்க.
எனக்கு தெரியும் நீ சந்தோஷப்பட்டிருப்ப. ஆள் முரட்டாளா இருந்த.
எனக்குன்னு கிடையாதுங்க, பெண்ணா பிறந்த எல்லா பெண்களுக்குமே ஆசை வருங்க.
ஆ
எனக்கு எனக்கு நானும் ஒரு பெண் தானே.
பெண்ணா? ஒண்ணுமே தெரியல.
மாலைக்கணு நோயா இருக்கும் உனக்கு, அப்புறம் ஒண்ணுமே தெரியலைங்கிற எப்படி?
ஏன்? ஏதா இருந்தா தானே தெரியும்.
சும்மா இருங்க, வெளியே காமிச்சிட்டே வா தெரிய முடியும்
ஆ உள்ள இருக்கா?
இருக்கு.
ஆ
அப்புறம் கதையை கிழங்கு வந்துட போறாரு, முழுசா சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆ ஆ
அப்புறமா கல்யாணம் பண்ணி வச்சு ஃபர்ஸ்ட் நைட்டு நான் என்ன வட்டேன்,
ஏய் ஏய் ஏம்மா ஒரு நாளாக தான் அதை வீடியோ எடுத்து காமிச்சியா?
வீடியோ தானே இரு காலைல காமிக்கிறேன்.
ஆ என்ன காலில் காமிக்கிறியா? சரி.
அப்புறமா
இது எப்படி நடந்துச்சு?
அதான் சொல்ல வர்றேன். ஒரு கை ஒரு செம்பில் பால் கொண்டு போனேன்.
என்னப்பா வடிவேல் மாதிரி அப்படிங்கிற. இன்னொரு தட்டுல பழங்கள் கொண்டு போனேன்.
அடடடடடா,
இன்னொரு தட்டுல ஸ்வீட்டு கொண்டு போனேன். எடுவட்ட பைய பாலை பூரா குடிச்சு முடிச்சிட்டேன்.
என்னம்மா சொல்ற?
அட ஆமாங்க, குடிச்சு விட்டேன்.
பால் பால் குடிச்சிட்டானா? ஐயப்ப உனக்கு
எனக்கு ஒரு சொட்டு கூட கொடுக்கல.
இந்த புள்ள அதான் ஏங்கி போயிட்டேங்க, வேறு ஏங்கி வத்தி போயிட்டியே வத்தா.
வத்தி போயிட்ட பாத்தீங்களா? சரி பால் குடிச்சு போட்டு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுவாருன்னு பார்த்தேன்.
அடச்ச பண்ணானா?
அப்புறம் என்ன வேணும், எடுவட்ட பையன் பழத்தை பூரா தின்னேன்.
பழத்தை தின்னானா?
பழத்தை தின்னுப்புட்டு ஸ்வீட்டை தின்னுப்புட்டேன்.
இந்த இவருக்கும் இந்த நம்ம டிரைவருக்கு நேத்தே முதலிரவு நடந்துச்சான்.
சும்மா இருங்க, கள்ள கள்ள விட்டு எரிச்சிட போறாங்க.
ஏன்
அவருக்கு நேத்தே முதல் இரவு நடந்துச்சுன்னா என்ன நடக்கலையே? ஆமா, உள்ள வந்து சொல்லிட்டு இருக்காருன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னு.
இன்னும் இல்லை, நீ சொல்லி கொடுக்க வேண்டியதானே இது மாதிரிலாம் பண்ணுங்க செய்யுங்கன்னு.
எவ்வளவு காசு தருவாங்க?
அடடா, உன்னைய மாதிரி ஆழத்தாமா தேடிக்கிட்டு இருக்காப்புல அவரு.
சீ சீ அப்படி சொல்ல என் புருஷன் கால விழுந்துச்சு, என் புருஷன் என்னை சேர்த்துக்க மாட்டாரு.
புருஷன் சேர்த்துக்கலாம் அப்படி இருந்தாரு, மிருதங்கார சும்மா தான் இருக்காப்புல.
மிருதங்கார பொண்டாட்டி என்னை விளக்கமாத்த கொண்டே அடிக்கும்.
இல்ல அது தெரியாம வச்சுக்கோப்புல.
அப்புறம் கதையை கேளுங்க.
சரி சரி நீ.
சரி பழத்தை சாப்பிட்டுவிட்டு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுவாருன்னு.